எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம திருக்குறள் எழுதினது திருவள்ளுவர்னு எல்லாருக்கும் தெரியும். வள்ளுவர் ஐயா என்ன செய்வாங்களாம், சாப்பிடும் போதெல்லாம் அவங்க மனைவியை கூப்பிட்டு ஒரு கிண்ணத்துல தண்ணியும் ஒரு ஊசியும் அதுல வைக்கணும்னு சொல்லிடுவாங்களாம். டெய்லி சாப்பிடும் போதெல்லாம் மனைவி வாசுகி அம்மாவை கூப்பிட்டு வைப்பாங்களாம். ஆனா ஒரு நாள் கூட அந்த தண்ணியை எதுக்கு வச்சிருக்கோம், கீழே கொண்டு போய் ஊத்திடுவாங்களாம் திருப்பி டெய்லி. எதுக்காக அந்த தண்ணியை அவர் வச்சிருந்தாரு அப்படின்னா, ஒரு பருக்க கூட கீழே விழுந்தா அந்த பருக்கையை அந்த ஊசியால குத்தி அந்த தண்ணியில நனைச்சிட்டு திருப்பி அவர் சாப்பிட்றதுல எடுத்து போட்டுக்கிறணுன்றதுக்காக அந்த மாதிரி செய்வாங்களாம். அப்ப ஒரு பருக்கை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். எங்க அம்மா சொல்லுவாங்க, அந்த பருக்கையில உன் பேர் எழுதியிருந்தா தான் அந்த பருக்கை உன் வாய்க்குள்ளர போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புடவையில உன் பேர் எழுதி அந்த நூல்ல உன் பேர் இருந்தாதான் அந்த புடவை உனக்கு வரும், உனக்கு என்ன கிடைக்கணுமோ அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பெரியவங்க ஒரு பருக்க சாதம் கூட கீழே போடக்கூடாதுன்னு சோத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா, அப்ப நம்ம உணவுன்றது எவ்வளவு புனிதமான ஒரு விஷயம். ஒரு நேரம் கிடைக்காம இருக்கும்போது, பசியில இருக்கும்போது தான் அந்த உணவோட அருமை நமக்கு தெரியும். அதனால இதெல்லாம் நம்ம அடுத்து வர்ற குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். இப்ப இருக்கவங்களாம் என்ன செய்யறாங்க, பிடிக்கலைன்னா வலிச்சு குப்பை தொட்டியில போட்டுறாங்க. அப்படி இல்லாம இந்த இதுக்கு பின்னாடி ஒரு பருக்க ஒரு விவசாயம், உங்களுக்கெல்லாம் விவசாயம் பார்த்ததுனால எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம விதைக்கணும், அதுக்கு முன்னாடி அதை கம்மாயில கொண்டு போய் போட்டு ஊற வச்சு அதை விதை நெல்லை எடுத்து கொண்டு போய் வச்சு நாத்தா இதாக்கி விதைக்கிறது தனியா நாத்தாங்கால்ல விதைக்கணும். நாத்தாங்கால்ல இருந்து எடுத்துட்டு போய் நாத்தெல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போட்டு அதை கொண்டு போய் வயக்காட்டுல இது பண்ணணும். அப்புறம் களை விடணும், மருந்து பார்க்கணும், எவ்வளவு பெரிய வேலை. அப்புறம் அதை கருதடிக்கணும் தை மாசத்துல. அப்புறம் அதை எடுத்து இது பண்ணி எவ்வளவு வேலை நடந்து ஒரு அரிசியில இருந்து ஒரு நெல்லுல இருந்து ஒரு அரிசி வர்றதுக்குள்ளார அது எத்தனை பேர் அதனோட உழைப்பு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச நம்ம உணவை வீணாக்குவோமா? ஒரு பருக்கைன்றது நம்ம சாதாரணமான விஷயம் இல்ல, அதுக்கு பின்னாடி இவ்வளவு பேரோட உழைப்பு இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் சொல்லி தரணும்னு சொல்லி நன்றி. வாழ்க வளமுடன். உணவை அற்புதமா பயன்படுத்துவோம். உணவுன்றதுதான் நம்மளோட உணர்வு, அதுதான் இறை சக்தி. நன்றி, வாழ்க வளமுடன்.